நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மத்திய சென்னை வேட்பாளராக நான் போட்டியிடுகிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்களுக்கும், கூட்டணி கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுக்கும் மற்றும் கூட்டணி கட்சி அவர்களுக்கும் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மத்திய சென்னை என்பது எனக்கு முழுக்க முழுக்க அறிமுகமான ஒரு மாவட்டம். ஏன்னா நான் மன்றம் முதல் முதல்ல ஆரம்பித்ததும் மத்திய சென்னை மாவட்டம். அதன் பிறகு மத்திய சென்னை மாவட்ட செயலராக நான் அனைத்து இடத்திலும் நல்லா பணியாற்றியிருக்கிறேன். அனைத்து மக்களையும் அறிந்திருக்கின்றேன். ஆகையால் இந்த தேர்தலில் கண்டிப்பாக எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. ஏனால் என்னை எதிர்த்து போட்டியிடுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்கள் பல முறை வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த தொகுதி மக்களுக்கு இதுவரை எந்த அடிப்படை வசதிகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளாலும் சரி, எதையும் செய்யாமல் தேர்தல் நேரத்தில் வருகின்றார், தேர்தலை சந்திக்கின்றார், வெற்றி பெற்று போகின்றார். ஆனால் இந்த முறை மக்கள் விழிப்புணர்வு இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் என் தலைவன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் மறைந்த மறைந்து விட்டார். அவருடைய அனுதாபங்கள் கண்டிப்பாக எனக்கு வாக்காக வந்து சேரும் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன், கடமைப்பட்டேன்.
எதை மையமா வச்சு இந்த சொல்ல முடியும்?
இது முழுக்க முழுக்க இன்னைக்கு திமுக பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ரொம்ப வெறுப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, மின் குடிநீர் தண்ணீர் வரி, எல்லா இடத்திலும் இன்னைக்கு வரி உயர்ந்திருக்கிறது. மக்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர் எதிர்ப்பாக எனக்கு வாக்களிப்பார்.
சரி, வரி உயர்வுக்கும் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளருக்கு என்ன வித்தியாசம்?
ஏங்க அவருடைய சொந்தம் வந்து அவருடைய மாமா தான் இன்னைக்கு முதலமைச்சர். அவர் சொல்லலாமே, கேட்கலாமே, ஏங்க இந்த மாதிரி மாநிலத்தில் ஏன் இவ்வளோ பேர் வயிறு வரி உயர்த்துறீங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு ஆலோசனை சொல்லலாமே. சொல்லக்கூடிய இடத்துல தான் அவர் இருக்கிறாரு. சொல்லுங்க.
வினோ வினோபாஜி வினோபோ பாட்டாளி மக்கள் கட்சி, சாரி, பாரதிய ஜனதா பாரதிய பாஜக நிற்கிறவரும் சொல்லியிருக்காரு, நான் அந்த வெற்றி வாய்ப்பு எனக்கு தான் இருக்குன்ட்டு.
திமுக பிரதிநிதி தானே?
எல்லாரும் வெற்றி பெறுவோம் தான் எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்.
அவங்களும்.
கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா தி திமுகவும் தேமுதிகவும் கூட்டணி கட்சிகள் முழு வேகத்தோடு பணி செஞ்சால் கண்டிப்பாக வெற்றி எங்களுக்கு தான்.
சரி, எந்த கொள்கை அடி
தொகுதி மக்களுக்கு உங்களுடைய வாக்குறுதி என்ன?
அதை வந்து தலைமை முடிவு வச்சு செய்வாங்க. அது இல்லாமல் கூட்டணி கட்சிகள் அண்ணா திமுக வந்து இப்போ தேர்தல் அறிக்கையை கொடுத்துருக்குது. அந்த அறிக்கையை தான் நாங்களும் ஃபாலோ பண்ணி செய்வோம்.
எந்த கொள்கை அடிப்படையில இந்த கட்சி முன்னேற்ற அடிப்படையில இந்த தொகுதிக்கு நீங்க பாடுபடணும்னு நினைக்கிறீங்க?
இங்க த- தனிப்பட்ட
கொள்கை இல்லை, எல்லாம் எங்கள் மக்கள் என்னால் முடிந்த எதை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு கண்டிப்பாக நான் செஞ்சு விடுவேன்.
சரி, இந்த தொகுதியில திமுக என்ன செய்யல, நீங்க என்ன செய்ய போறீங்க?
சார், நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. என் மக்களிடத்துலேயே போய் பாருங்கள். அவர் வெற்றி பெற்ற பிறகு தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் வருவார் தவிர மற்ற நேரத்தில் தொகுதி பக்கமே வரலன்னு சொல்லி மக்கள் குறையாக சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிறத விட மக்கள் தான் இந்த குறையாக சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன்.
என்ன திட்டங்கள் அவங்க செய்யலாங்க? அதுதான்
என்ன திட்டம் செய்தால் நீங்கள் சொல்லணும்னா நான் சொல்கிறேன்.
நீங்க வேட்பாளர் நிக்கிறீங்க, நீங்க மக்கள் முன்னாடி எந்த கருத்துக்களை எடுத்துரைக்க போறீங்க?
சார், அவருடைய சரி தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்காரு அவர் பட்டியலிட்டு காட்ட சொல்லுங்கள். நான் பட்டி நான் பட்டியலில் காட்டுறேன், எது செய்யலன்னு சொல்லி நான் காட்டுறேன்.
இப்ப நீங்க வேட்புமனு தாக்கல் வந்தது ஆரம்பமே அமர்க்களமா இருந்ததுன்னு சொல்லலாமா?
நன்றி. பாருங்க, கண்டிப்பாக கடைசி வரலும் இந்த அமர்க்களம் தொடரும்.
அபிடவிட் தாக்கல் பண்ணிருக்கீங்களா?
அது எல்லாமே முழுசாக நானும் நாலு முறை தேர்தல் சந்தித்துக்கிறேன். எல்லா விஷயமும் தெரியும், எல்லாத்தையும் தாக்கல் செஞ்சேன். ஓகே.